سبحان الله، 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 سبحان.
அப்போ இங்கே சலாம் சொல்கிறதுக்கு பாபு சலாமில் நுழைஞ்ச உடனே ரைட் சைடில் ஆயத்து எழுதி இருக்குங்கள, அங்கே கரெக்டாக நூனில் ஒரு ஓட்டை கிடக்குது பார்த்தீங்களா? என்ன ஆயத்து வருது? வத்தகூனி யா உலில் அல்பாப். அப்போது இந்த வத்தகூனி அப்படிங்கிற நூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கேப்பு கிடக்கிற மாதிரி இருக்கும். அந்த நூலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இடம் விட்டுருக்காங்கல்ல, அதனுடைய வரலாறு குறித்து தான் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையோடு பிறந்த அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க பத்ரில் வந்து இஸ்லாத்தை ஏற்றாங்க. பத்ர் போர் நடந்த பிறகு தான் இஸ்லாத்தை ஏற்றாங்க அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு. அவர்கள் வீடு கட்டும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சார்பாக இந்த வீட்டில் வைக்கிறதுக்காக வேண்டி ஒரு மரக்கட்டையை கொடுத்தாங்க. அந்த மரக்கட்டை வைக்கப்பட்ட இடம் வத்தகூனி யா உலில் அல்பாப் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த மரக்கட்டை இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் பள்ளியை வந்து விரிவாக்கம் செய்யும்போது அந்த மரக்கட்டை எடுத்தாங்க. வீட்டை இது பண்ணும்போது மரக்கட்டையும் எடுத்தாங்க. அப்போ தான் அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, இது ரசூலுல்லா தந்த மரக்கட்டை, இதை நீங்கள் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. எனவே நபி எனக்கு தந்த அந்த கட்டையை நீங்கள் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதனுடைய அடையாளத்தை அப்படி என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க. ரசூலுல்லா வச்ச பொருளை அதே இடத்துல நான் வச்சிடுறேன், நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு நபியினுடைய கரத்தால் கொடுக்கப்பட்ட அந்த மரக்கட்டை வைக்கப்பட்ட இடம் அது. அதை காட்டுவதற்காக வேண்டியே அந்த இடம் அப்படியே விடப்பட்டதாகவே ஆகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவிற்கு எல்லா புகழும்.